வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், தமிழகத்தை காக்கும் தங்க தலைவர், நம்மளுடைய மரியாதைக்குரிய சேலத்து சிங்கம், தமிழகத்தின் தங்கம், தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இதய சிம்மாசனத்தை இடம்பிடித்து திராவிட முன்னேற்ற கழக அத்துணை கடைக்கோடி தொண்டர்களையும் வழிநடத்தி கொடுக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர், தமிழக மக்களின் எழுச்சி நாயகர், புரட்சி தமிழர், ஏழைகளின் இடிவெள்ளி, மக்களை காக்கும் வருங்கால முதலமைச்சர், மக்களை காக்கும் வருங்கால முதலமைச்சர், நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், அன்பிற்கினிய மரியாதைக்குரிய தமிழகத்தின் மண்ணின் மைந்தர் என்று அழைக்கக்கூடிய நம்மளுடைய எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களை சாலப்பாளையம் jallikattu விழாக்குழு சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம்.
உறுதிமொழி. நாமக்கல் மாவட்டம்,
நாமக்கல் மாவட்டம்,
சேந்தமங்கலம் வட்டம், ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
சேந்தமங்கலம் வட்டம், ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
27/1/2026
27/1/2026
தமிழக பாரம்பரிய
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
வீர விளையாட்டான Jallikattu ஐ கொண்டாடிடுவோம்.
Jallikattu ஐ கொண்டாடிடவும்,
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்று விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களாகிய நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும், இவ்விளையாட்டில்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் சேராமல்
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
உறுதிமொழிகிறோம்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சகோதரர் ராஜா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்மை எல்லாம் மகிழ்விக்கின்ற அளவிற்கு தன்னுடைய வீரதர செயல்களை காலை அடக்கி இந்த அரங்கிலே குழுமியிருக்கின்ற jallikattu வீரர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியிலே பங்குவதற்காக காளைகளை கொண்டு வந்த அந்த உரிமையாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கும், பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, jallikattu விளையாட்டு என்பது நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரிய விளையாட்டு. திறமைகளை இளைஞர்கள் காலை அடக்கி தன்னுடைய திறமை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான விளையாட்டு, கலாச்சார அடையாளம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த jallikattu நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, நான் வருகின்ற பொழுது சில கோரிக்கைகளை என்னிடத்திலே வழங்கினார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த jallikattu விளையாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் எதேச்சையாக காளைகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்தால் அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் குடும்பத்திற்கு நிதியாக வழங்கப்படும். அதேபோல jallikattu வீரர்கள் போட்டியில் கலந்து கொள்கின்ற வீரர்களுக்கு யாரெல்லாம் பதிவு செய்யப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அரசாங்கமே இன்சூரன்ஸ் செய்து கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல jallikattu வளர்த்துக்கிட்ட உரிமையால் வைத்த கோரிக்கை, அந்த jallikattu இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற காளைகள் அனைத்தும் கணக்கிட்டு அந்த காளைகளுக்கு இன்சூரன்ஸ் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மிக திரளாக வருகிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, மரியாதைக்குரிய அமெரிக்கா செல்வம் மற்றும் பெயர் விட்டு போயிருந்தாலும் அவர்கள் இந்த அரங்கிலே இருந்தால் அவர்களையும் பெயர் வாசித்தாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அதே போல எங்களுடைய கூட்டணி அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அவருடைய நிர்வாகிகள் மற்றும் பத்திரிகையாளர் ஊடக நண்பர் மயில் சுந்தரம் நிறைய இருக்குது. அனைவரையும் பெயர் குறிப்பிட்ட மாதிரி அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு.
இந்த jallikattu விளையாட்டு விழாவை உங்கள் முன் நாங்கள் துவக்கி வைக்கின்றோம். IJK நிர்வாகிகள்.
இந்த மாபெரும் jallikattu விழாவை கழகத்துடைய பொதுச் செயலாளர் நாளைய Tamil Nadu முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இதோ பச்சை கொடி அசைத்து
விசில் பறக்கட்டும்டா,
கைத்தட்டுங்க பாப்பா, ஜோரா கைத்தட்டுங்க.
மண்ணிலே பச்சை கொடி அசைத்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதோ Jallikattu தொடங்கி வைக்கிறார்கள்.
வானம் அதரட்டும், விசில் பறக்கட்டும்டா.
வானம் அதிரட்டும்,
இப்பொழுது சாமிகால
களம் அதிரட்டும், jallikattu தொடங்கட்டும். முதல் காளையை அவிழ்த்து விடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சாலப்பாளையம் பாண்டியன் விகடன் காலை புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முதல் காளை அவுத்து விடுங்க.
Super super Super.
super.
மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்துருப்பா. மாண்புமிகு
எடப்பாடியார் அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
மாடுபிடி வீரர் ஆரம் ரஞ்சித் நினைவாக ஹரிணி மாடியா.
சாலப்பாளையம் ராஜா சார்பில் jallikattu அவிழ்க்கக்கூடிய அருவாளை நினைவு பரிசாக அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
மாட்டின் பேர் கிடாரி. புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள். நாமக்கல் மாவட்டம் மாவீர மாடுபிடி வீரன் ஆரம் ரஞ்சித் நினைவாக ஹரிணி மாடு கிடாரி. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அருமை அண்ணன் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள்ங்க.
சாலப்பாளையம் ராஜா அண்ணனின் அன்பு தம்பிகள் பார்த்திபன் தரணி மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா 2.
நாளைய முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி வழங்கும் ஒரு சைக்கிள்யா.
அடடடடடடடடா. கட்டப்பான்னு சொன்னா களமே அதிர்தியா. கட்டப்பான்னு சொன்னவனே களமே அதிர்து. வானம் இடி இடிக்க, பூமி நடுநடுங்க, காளைகள் துடி துடிக்க, இதோ உங்கள் முன் சாலப்பாளையம் ராஜா அண்ணனின் அன்பு தன்புகளின் பார்த்திபன் தரணி மாடு கட்டப்பா 2.
நாளைய முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஒரு சைக்கிள்யா.
டை டை தம்பி தம்பி கயிறு விடுப்பா.
ஏ கயிறு மாடி தம்பி, கயிறு மாடி தம்பி.
ஏய் நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஆத்தாடி ஆத்தம். மாடு வெற்றி பெற்றது.